நகரத்தினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே, iyarkai ஆர்வலர்களே, சமூக ஆர்வலர்களே, தொண்டு நிறுவன நண்பர்களே, நிலையத்திலே மிகவும் சிறப்பானது ஒரு இந்த மாவட்டத்திலே, இன்னும் சொல்லப்போனால் இந்த மாநிலத்திலே முன்னுதாரணமாக திகழக்கூடிய ஒரு மூலிகை தோட்டத்தினை நம்முடைய நண்பர்கள் அனைவரும் மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படியும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பின் பேரிலும் சிறப்பானது ஒரு மூலிகை தோட்டத்தினை அமைத்து அதனை திறந்து வைக்க வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய காவல் ஆய்வாளர் அவர்களையும் மதிப்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் பாஸ்கரன் அவர்களையும் மற்றும் தம்மம்பட்டி பிஎம்ஓ மரியாதைக்குரிய நமக்கெல்லாம் பெரிய உறுதுணையாக விளங்கி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்களையும் ஏனைய செவிலிய பெருமக்கள் சித்தா சித்தா மருத்துவர் அவர்கள் சிறப்பான ஒரு பங்களிப்பை வழங்கியும் எங்களுக்கு வழிகாட்டியாக திகழக்கூடிய திருமதி சசிகலா அம்மையார் அவர்களையும் ஏனைய ஏனைய பெருமக்கள் மருத்துவ ஊழியர்கள் செவிலியர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்வினை மரியாதைக்குரிய பாஸ்கர் அண்ணார் அவர்கள் தலைமையேற்றும் முன்னிலையில் திருச்செல்வன் அவர்களையும் மருத்துவர் அவர்களையும் முன்னிலைப்படுத்தியும் சிறப்பு அழைப்பாளராக மரியாதைக்குரிய காவல்துறை ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் அவர்களையும் கவிதா அக்கா அவர்களையும் வருக வருக என வரவேற்று தலைமை உரையாற்றுமாறு மரியாதைக்குரிய பாஸ்கரன் கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பு சிறப்பு விருந்தினர்
சார் சொன்ன மாதிரி இந்த தம் தம்மம்பட்டி மட்டும் இல்லை, இந்த மாநிலம் மட்டும் இல்லை, இந்த இந்தியாவிலே ஒரு அற்புதமான ஒரு ஜிஹெச்சில் வந்து இந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து தோட்டக்கலை நிர்வாகம் பண்ணுறவங்க கூட இந்த அளவுக்கு செயல்பட முடியாது. ஆனால் நம்ம ஜிஹெச்சில் வந்து அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுறதை பார்த்தா ரொம்ப பெருமையாக இருக்கும் உண்மையிலே. இந்த அளவுக்கு நம்ம லாஸ்ட் டைம் வந்து அந்த மூலையிலெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது அதனுடைய வளர்ச்சி ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஸோ அதனால் இதுக்கெல்லாம் காரணம் இதை தலைமை தாங்கி நடத்தி அவங்க நம்ம மக்களுக்கும் ப்ளஸ் இந்த ஜிஹெச்சில் இருக்கக்கூடிய medical ஆஃபீஸர் அவர்களுக்கும் இதுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம தம்மம்பட்டி அனைத்து அனைத்து பெருமக்கள் அவர்களுக்கும் அந்த இம்பார்ட்டன்ட் பர்சன் சார் முக்கிய விஐபி என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு கிடைச்சி எனக்கு ரொம்ப நான் பெரு பெருமையாக நினைக்கிறேன். அதனால் நான் இப்போ நைட் ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு அப்படியே நைட்டும் நைட்டு ஸ்டேஷனில் ஒர்க்கை முடிச்சுட்டு அப்படியே வரேன், ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு. அதனால் ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மேலும் மேலும் வளர்ந்து உண்மையிலே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள்லாம் வந்து இதை பார்க்குற அளவுக்கு வந்து நீங்கள் ஏற்படுத்தணும். அதனால ரொம்ப சந்தோஷப்படுகிறேன்.
கோவிராஜ் வேலுமணி சார் அவர்கள் சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
இருக்கும் பெரியோர்களுக்கு இருக்கிறோம். இந்த சித்தா தோட்டம் இங்கே ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அதாவது பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்ற ஃபோட்டோ வந்து நாங்கள் என்குவாஸ் நேஷ்னல் அசஸ்மெண்ட்டில் எடுத்து வைப்போம். அதாவது முன் பின் அப்படின்ற மாதிரி. அந்த முன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரொம்ப கவலைக்கிடமாக இருந்தது. ஸோ அந்த முன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த கண்ணாடி பாட்டிலு இந்த இது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது.
ஆமாம், அதுதான்
ஸோ அந்த பின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பசுமையான ஒரு சோலையாக வந்து மாற்றி கொடுத்த வந்து பார்த்தீங்கன்னா சிவா சாருக்கும், அதை வந்து அவரோட எண்ணங்களை வந்து பிரதிபலித்த வந்து பார்த்தீங்கன்னா ரவி சாருக்கும், ஸோ இதுக்கு உறுதுணையாக செ நிறுவனர் செந்தில், ஸோ அவரோட பிரதிபலிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரவி அண்ணன் இருந்தார்.
செந்தில் நிறுவனர் செந்தில்.
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரின்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசுமையை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அளிக்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதை அதாவது ஒரு பொண்ணை விட வந்து பேணி காப்போம் அப்படின்னு நான் இந்த தருணத்தில் உறுதி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய காவல் ஆய்வாளர் அவர்கள் இந்த பெருமைக்குரிய மூலிகை தோட்டத்தினை திறந்து வைக்குமாறு. மேடம் வாங்க, வா சார் வாங்க வாங்க, நீங்கள் தான் நிற்கணும், வாங்க.
வாங்க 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 பண்ணிடலாமா?
ஆ பண்ணலாம் சார்.
அந்த பூ எடுத்துக்கோங்கப்பா.
Thank you sir.
Sir இந்தாங்க, இந்தாங்க பூ போட்டு
ம் சும்மா அப்படியே போடுங்க.
ஏன்? ஆ
ஆ ஆமாம், போட்டு உள்ளார போய் தோட்டத்தை பார்க்க சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும். அண்ணா அண்ணா அண்ணா
ஆ
சார் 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 பார்க்காதவங்க பார்க்காதவங்க பார்க்க பார்த்துட்டு ஏற்கனவே பார்த்தவங்களாம் போவானா, பார்க்காதவங்க பாருங்க. போய் பார்க்காதவங்களாம் பார்த்துட்டு வாங்க.
அந்த அளவுக்கு
அது நானே
பூஜை. ஆமாங்கண்ணா, வாங்க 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 கிளம்பலாம். ஆ வருவேன்.
போட்டுங்க சார். மாட்டு மாட்டு சாணம் இருக்குல்ல, மண்ணு வேற மண்ணு
ஊர் ஊற ஆரம்பிச்சுட்டா மாடு ஆடு ஆடு மாடு.
ஆமாங்க.
தப்பு இல்லை,
ஒத்துழைப்பு தான் சார். எது கேட்டாலும் உடனடியா வேற யாரும் எல்லாம் தான் வந்துருக்கே. மா, பலா, வாழை, கொய்யா என்ன இல்லாம இருக்குது?
ஆ
இங்க வாங்க.
நானும் சாரும் போட்டோவில் போஸ்ட் கொடுத்துருக்கோம். இல்லை இல்லை தேவையில்ல, போட்டோவில் ம்
அப்படியெல்லாம் வைக்க கூடாதுயா. ஒவ்வொருத்தரும் போய்
அவ்வளோ அந்த இது பிளாஸ்டிக் எடுத்துருவேன். மெதுவா மெதுவா மடி போட்டுனாரு, கொஞ்சம் ஊற்றுங்க. கை கழுவி
தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊத்தி, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்திடு.
மண்ணை தள்ளி விட்டு மண்ணை தள்ளி விட்டு ஊற்று.
கை கழுவிக்கணும் உள்ளார. மூலிகை தோட்டத்தினுடைய பணியாளராகவும் தோட்டத்தினை தன்னுடைய சொந்த தோட்டமாக பாவித்து கொண்டு பணியாற்றி வருகின்ற மரியாதைக்குரிய சிவா மற்றும் விஜயா அவர்களுக்கு அண்ணன் பாஸ்கரன் அவர்கள் ஒரு சிறிய பரிசு வழங்குவார்.
ஏய், அவங்க இந்த இதை பார்த்து இந்த இந்த தோட்டம் வந்து இந்த அளவுக்கு நாங்கெல்லாம் பணம் கொடுத்து செந்தில் எல்லாருமே வேலை பார்த்தாலும் முழு நேரமாக அது சொந்த தோட்டம் போல. நான் எங்கே எங்காவது பார்த்தா அவங்கள கேட்கறது, எங்கே அவங்க தோட்டத்துக்கு போகலையான்னு தான் கேட்கறது. முழுதா காலையிலேருந்து சாயந்தரம் வரையிலும் இங்கே இருந்து ரொம்ப சிறப்பான இந்த பெருமையெல்லாம் அவங்கள தான் சேரும். கையெல்லாம் இதை கொடுத்து அவங்களுக்கு.
விக்கி.
விக்கி வா தம்பி.
ஆ பாருங்க.
அழைத்தாலும் எப்பொழுது கேட்டாலும் அவர்களை மனம் கோணாமல் அனுப்பி வைத்த தம்பி மேஸ்திரி விக்கி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும்.
அவங்க பத்தியா பெருமையாக சொல்லிட்டு நீ உடனே அங்கே போய் வாங்க போற. மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றி. இதோட வளர்ச்சியில உன்னோட பங்கு நிறையா இருக்குது. ரொம்ப நன்றிம்மா. இப்ப பார்த்த மாதிரி எப்பவுமே நீங்க பராமரிக்கணும்.
இதே மாதிரி வந்து எப்பயும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
நாங்க பாட்டுக்கு எப்ப வேலைக்கு ஆள் கேட்டாலும் மேல் மேஸ்திரி விக்கியும் இவங்களும் தான் இந்த கண்ணு வளர்த்ததுக்கெல்லாம் மெயின் காரணம். அப்பப்போ வந்து சூப்பர்வைசன் பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு வந்து டைரக்ஷன் எப்பவுமே கொடுத்துருவாங்க சார். அவங்களுக்கு மக்கள் குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அங்கே பார்த்து
தொடர்ந்து இதே மாதிரி எப்பயும் வந்து கேட்டாலும் ஆள் அனுப்பிச்சுட்டே இருக்கணும்னு வேண்டுகோள் வச்சுக்கோங்க.
நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. உடனடியாக இல்லைன்னு சொல்லாம நம்மளோட குழு வந்து வளர்ச்சி அடையுதுன்னா அதுக்கு மெயின் காரணம் அண்ணன் பாஸ்கரன் அவர்கள் தான். அவர்களுக்கு மக்கள் குழு சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எது கேட்டாலும் ஹாஸ்பிட்டலில் உங்களோட ஏதாவது போய் கேட்டோம்னா ஹாஸ்பிட்டலில் உங்களது நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாரு. எந்த இது கேட்டாலும் அவருக்கு மக்கள் குழு சார்பாக சிறிய நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மருத்துவ பிரிவு மருத்துவ அலுவலர்களுக்கு மக்கள் குழு சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அவர்களுக்கு அழைப்பை ஏற்று வந்தமைக்கு நினைவு பரிசு வழங்கும்.
நினைவு பரிசு பிரதர்.
அந்த இஸ்வீட் எல்லாத்தையும் கொடு.
அதிகாரி அந்த சமயத்துல தான் எப்பயுமே நம்ம தான்
நிகழ்ச்சியாக இருந்தாலும் தகவல் கொடுத்த உடனே வந்த எங்களுடைய நிருபர் ஆரோக்கியராஜ் அவர்களுக்கு மக்கள் குழு சார்பாக மனமார்ந்த நன்றியும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. மிக்க மகிழ்ச்சி.
தம்மம்பட்டி என்கின்ற மாநகரிலே அனைத்து பாரம்பரிய நிகழ்வுகளிலும் பங்கெடுத்து சிறப்புற செயலாற்ற உத்வேகமாகவும் உணர்வுகளை அடிப்படையிலே ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் பங்கெடுத்து சிறப்புற சிறப்புற ஆற்றி வருகின்ற நம்முடைய நண்பர் இன்றைய தினம் இந்த அரசு ஆரம்ப மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்திலே பெருமைக்குரிய ஒரு சிறப்புமிக்க ஒரு மூலிகை தோட்டத்தினை உருவாக்க காரணம் இருந்தார் என்கின்ற ஒரு இது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்த ஊக்கம் கொடுத்து வரும் நம்முடைய நண்பர் பி வி செந்தில்குமார் அவர்களுக்கு தம்மம்பட்டி மக்கள் குழு, நண்பர்கள் குழு மற்றும் ஏனைய தொண்டு நிறுவனத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த பரிசினை வழங்கி மகிழ்விக்கின்றோம்.
அவரு அவரு இது
அவருடைய பணி மேலும் மேலும் பல ஆயிரம் மடங்கு சிறப்பிக்க வேண்டும். அடுத்த பெருமக்கள் சார்பாக நன்றியினை இந்த தருணத்திலே மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
salem மாவட்டம் gangavalli வட்டம் தம்மம்பட்டி பேரூராட்சி பேரூராட்சியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அமைக்கப்பட்ட அரிய வகை மூலிகை தோட்டமானது கடந்த ஒரு வருடமாக பராமரிக்கப்பட்டு இன்றைய இன்றைய தினத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய அதிகாரி அவர்களிடம் மக்கள் குழு சார்பாக ஒப்படைக்கப்படுகிறது. இந்த சித்தா பிரிவு அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இங்கே வந்து நூத்தி ஐம்பது அரிய வகை மூலிகைகள் பல தமிழ்நாடு பல பகுதிகளிலிருந்தும் வரவழைக்கப்பட்டு இங்க வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது.
பல வகை பல வகை
இந்த மூலிகை செடி, இந்த மூலிகைகளோட அருமை நமக்கு எப்ப தெரிஞ்சதுன்னா, கொரோனா காலத்துல நொச்சி செடி, கற்பூரவள்ளி இதெல்லாம் ரொம்ப அரிய வகை கிடைக்காம மக்கள் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த அந்த இதுல நம்மளுடைய நண்பர் செந்தில் அவர்களோட ஏற்பாட்டுல இந்த மூலிகைகள்லாம் கலெக்ட் பண்ணி இங்க வச்சு மக்கள் யாருக்காவது இது தேவைன்னா ஆரம்ப சுகாதாரத்தை அணுகி இங்க இருக்க செடியை வந்து பயன்படுத்தி பயன்படுத்திக்கலாம். என்ன உங்களுக்கு தேவையோ நீங்க அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர் இருக்காங்க, சித்தா பிரிவு மருத்துவர் இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து அணுகி உங்களுக்கு என்ன தேவையோ இங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்க எடுத்துட்டு போய் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த தம்மம்பட்டி மக்கள், சுற்றுவட்டார பகுதி மக்கள் பயன்பெறும் வகையில மக்கள் குழு சார்பாக இதை அமைச்சிருக்கிறோம். எல்லாரும் இதை பயன்படுத்திக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை பராமரி இதை எங்களுக்கு அமைத்து கொடுத்த ஐடியா கொடுத்த நண்பர் பி வி செந்தில் அவர்களுக்கு முதற்கண் மனமார்ந்த நன்றியும், இதை பராமரித்த நண்பர் ரவிக்குமார் அவர்களுக்கும், எங்களுக்கு ஆலோசகராக இருந்த ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிற நண்பர் ஹரியானந்த் அவர்களுக்கும், இந்த இந்த தோட்டத்தை பராமரிக்கிற சிவா அவருடைய தம்பதி விஜயாம்மா அவர்களுக்கும் மற்றும் தம்மம்பட்டி பேரூராட்சி பணியாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரவிக்குமார்.
நன்றி.
தம்மம்பட்டி நண்பர்கள் குழு மற்றும் தம்மம்பட்டி மக்கள் குழு சார்பா ஏற்பாடு செய்திருக்கிற இந்த நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் அவர்களுடைய மூலிகை தோட்டம் தோட்டத்திற்கு இப்போ வந்து தமிழ் மக்கள் மக்களுக்கு இன்னைக்கு வந்து அவங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. இந்த விழா வந்து மிக சிறப்பான விழாவா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த விழா வந்து நம் நம்ம ஊருக்கு நிறைய சிறப்பு இருக்குங்க. நம்ம ஜல்லி மாடு உலக புகழ் பெற்றது. நம்ம ஊர்ல கிழக்கு பக்கம் போனோம்னா நரசிம்மர், அப்படி வந்து மேற்கு பக்கம் பார்த்தோம்னா காசி விஸ்வநாதர், நம்ம பண்ணோம்னா எட்டடியான், இந்த பக்கம் வடக்க வந்து பெரியசாமி. இவங்களுடைய அற்புதமான அருள் அரணா நம்ம தம்மம்பட்டி இருக்குங்க. இதுல இன்னும் சிறப்பு என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்போ ஏற்கனவே வள்ளலார் கோயில்ல நிறைய தினந்தோறும் தர்மசாலை அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்ணலாம்னா உயிரோடு இருக்கிறதுக்கு சிறப்பா காவல் காக்கிறதுக்காக நம்மளை வந்து அரணா காப்பாத்துறதுக்காக மூலிகை மூலிகை அமைக்கலாம் அப்படின்னு ஒரு சிந்தனை வந்து பி வி செந்தில்குமார் அவங்களுடைய இதுல ஏற்பட்டுச்சுங்க. நண்பருடைய தொடர்ந்து தூண்டுகோள்னால நம்மளுடைய நண்பர்கள் சண்முகண்ணே, திருச்செல்வம் அவர்கள், ரவிக்குமார் அண்ணன், அவங்க முருகேசன் அண்ணன், நடராஜ் அண்ணன், இவங்களுடைய எல்லாத்தோட ஒத்துழைப்புலையும் அருமையா இந்த பண்ணை ஏற்பாடாயிருக்குங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது மூலிகைகள் இங்க இருக்கு. இந்த மூலிகையை பத்தி மிக இது வந்து இது ஆரம்பம் தான். இப்பயே நூத்தி ஐம்பது கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் எத்தனை வகை மூலிகை இருக்குமோ எல்லா மூலிகையும் இங்க கொண்டு வந்து இதை வந்து சிறப்பிக்கலாம் அப்படின்னு யோசனை ஒரு முடிவு பண்ணிருக்கோங்க. அதற்கு இந்த தம்மம்பட்டி அரசினர் மருத்துவமனை வந்து ரொம்ப ஒத்துழைப்பா இருக்காங்க. என்ன வேணா செஞ்சு தரோம்னு ரொம்ப ஆதரவா இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த குழுவின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மூலிகையில ஒரு மிகச்சிறப்பான விஷயம் என்னன்னா, ஒரு அருமையான நம்மளுடைய பண்டைய முறையில் ஒன்று சொல்றாங்க. ஒரு ரெண்டு சித்தர் வந்து என்ன பண்ணாங்களாம், எப்ப பார்த்தாலுமே ஊர் மக்களுக்காக நன்மை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். அப்ப நன்மை செஞ்சுட்டே இருக்கப்போ அந்த ஊர் அரசர் வந்து இவர் நன்மை செஞ்சனால நம்ம புகழ் குறையுது, அதனால அவரை ஏதாவது பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்கள துரத்திக்கிட்டே தன்னுடைய படை வீரர்கள் மூலமா அந்த அந்த நல்ல நன்மை செய்யறவங்களை துரத்திக்கிட்டே துரத்திட்டு வந்து அவனை கொன்றுலான்னு முடிவு பண்ணி வரும்பொழுது அவங்க ஒரு அப்படியே ஒரு பூந்தோட்டத்துக்குள்ள போனாங்களாம். பூந்தோட்டத்துக்குள்ள போயிட்டு அப்படியே மூலிகையா மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம மூலிகை கதை சொல்லுதுங்க. என்னங்கன்னா நம்ம மக்களுக்கு தொடர்ந்து நன்மை செய்யணும்னா அடுத்தது என்னன்னா மூலிகையா மாறிடலாம் அப்படின்னு நம்ம சித்த பெருமக்கள் எல்லாரும் அப்படியேறாங்க. நம்மளுடைய மரபு என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மூலிகைக்குள்ளாரையும் ஒரு விஷயம் ஒரு முனிவரும் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து நம்மள இவ்வளவு உயிர் காப்பாத்தி வராங்கன்னு சொல்றாங்க. அப்படி அப்போ கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வகையான மரங்கள் மூலிகை செடி இருக்கிறதுனால நூத்தி ஐம்பது வகையான ரிஷிகள் இருக்காங்க. இவங்களுக்கு நம்ம இவங்களை பாதுகாக்கிறது மூலமா அந்த ரிஷிகளுக்கு நம்ம தொண்டு செய்யற மாதிரி, ரிஷிகள் வழிபாடு செய்யற மாதிரியும் அர்த்தம் ஆகுதுங்க. நம்ம பொதுமக்கள் அனைவரும் இந்த மூலிகையை முழுமையா பயன்படுத்தி இதை இதை வந்து இதற்கு அவங்க அவங்களோட அவங்கவுங்களுக்கு உரிய இதை வந்து நல்லா பராமரிக்க தண்ணி ஊத்தி வரலாங்க. அவங்களுக்கு தேவையான மூலிகை எப்ப வேணாலும் அனுமதி பெற்று பறிச்சுக்கலாம். இது வந்து மக்கள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக தான், எல்லாரும் நன்மை அடையணுங்கிறதுக்காக தான் நோக்கத்தோடு தான் செய்யப்பட்டிருக்குது. இதை எல்லாரும் நம்மளுடைய தம்மம்பட்டி மக்கள் சார்பான இந்த மூலிகை தோட்டம் அனைவரும் பயன்படுத்தி நன்மை அடையுமாறு தம்மம்பட்டி மக்கள் குழு சார்பாகவும் தம்மம்பட்டி நண்பர்கள் குழு சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மூலிகை தோட்டம் தம்மம்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அமைச்சிருக்கோம். ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து இருபத்தி ஏழு மூலிகை செடிகளோடு அமைக்கப்பட்ட இந்த மூலிகை தோட்டம் இன்றைக்கி நூற்றி இருபத்தஞ்சி மூலிகை செடி நட்டு விரிவாக்கம் பண்ணி இன்றைக்கி ஆரம்ப ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு ஒப்படைச்சிருக்கோம். இது வந்து மேட்டூரில் இந்திய ayush அந்த டிபார்ட்மெண்ட்டு அந்த பண்ணையிலேருந்து நாங்கள் தருவிச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்தியாவிலே அந்த ஒரு இடத்துல தான் அந்த பண்ணை இருக்குது, மூலிகை பண்ணை இருக்குது. மேட்டூர் டேம் அடிவாரத்தில் ஒர்க் ஷாப் கார்னர் அந்த இடத்துல பண்ணை இருக்குது. அந்த டாக்டர் அவங்க பேர் வந்து திருமதி ராதா அவர்கள். அவங்க எங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்க. இந்த இந்த செடியெல்லாம் நடலாம் அப்படின்ட்டுன்னு எங்களுக்கு அவங்களே ரெக்கமெண்டும் பண்ணியிருந்தாங்க. அவங்க அவங்க மூலியமாக தான் இங்கே கொண்டு வந்து இது நாங்கள் நட்டிருக்கோம். ஆறாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு நாங்கள் இதை மூலிகை பெருசாக உருவாக்கி அவங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி ஒப்படைச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.